Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதியை வந்து செம மாதம் தடுத்து நிப்பாட்டுறாங்க. தர்மலிங்கத்துக்கு திட்டத்துக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு தன்னோட பையனை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னு சொல்லலாம் நம்ம ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து பேக்கை மாட்டிக்கிட்டு வெளியில் கிளம்பி போகலான்ட்டு பொய் சொல்கிறதுக்காக வராங்க. வந்தோடனே வந்து ஆதி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க கோவத்தோட. எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் தான் சொன்னேன் நேற்றுக்கு ராத்திரியே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நானும் வரேன் அப்படின்னு ஆதி சொன்னோன்னே, இல்லை அது நீங்கள் எதுக்கு வந்துக்கிட்டு, தமிழ் வேறு இங்கே தனியாக இருக்கா, பெரிய விஷயம் இல்லை, தமிழை வந்து அழகர் ஆண்டாள் கிட்ட விட்டு விட்டுட்டு வந்துடுறேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறப்ப, என்ன நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன் இங்கேயே இருங்கன்னு, நான் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அம்மா எதுக்குமா கோவப்படுற, வேணும்னா நம்ம மூணு பேருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாரதி வந்து செம கோவமாக வந்து முறைக்கிறாங்க தமிழை. எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான், நீ என்னடான்னா இப்படியா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் நான் எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு வந்து உட்காடுறாங்க. இந்த வீட்டில் எனக்கு ஒரு நிம்மதியாக வந்து பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கூட வந்து உரிமை இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா அம்மாவை பார்த்தா பாவமாக இருக்குது, கோவம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, போனால் போது போயிட்டு வர சொல்ல அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கமாக பேக்கை மாட்டிக்கிட்டு வந்து பாரதி வந்து கிளம்பி அங்கே வந்து எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. தர்மலிங்கம் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்த இடத்துக்கு. அங்கேன்னு பார்த்தா வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, பாரதி பாரதி எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை, இருந்தாலும் உன்னோட கதையை கேட்டேன், உனக்காக வந்து உன் புருஷன் வந்து இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறனால மட்டும்தான் வந்து தமிழை வந்து அவரோட பொண்ணாக பார்க்குறாங்கன்னு நினச்சேன் பார்த்தியா, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து நான் இதுக்கு நீ கேட்குறதுக்காக சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாரதியை வந்து பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு வந்து பாரதிக்கு வந்து கவலையோடு வந்து பேகை மாட்டிக்கிட்டு அப்படியே வெளில வராங்க. வெளில வந்தோன்னே ஆதி அந்த இடத்துல நிற்கிறத பார்த்தோன்னே செம கோவத்தோட அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுதான் அந்த இடத்துக்கு நீங்கள் சொன்ன துர்கையம்மன் கோவிலா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஆதி எதுவாக இருந்தாலும் நான் பே அப்புறம் பேசிக்கலாம் வாங்க போகலாம் அப்படின்னப்ப ஆதி கையை பிடிச்சோன்னா கையை வந்து பாரதி கையை உதறிட்டு, விடுங்க, யாரை கேட்டு நீங்கள் இப்படிலாம் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை ஆதி நான் எதுவும் செய்யலை, நான் சொல்கிறத ஒரு செகண்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்காக வந்து இன்றைக்கி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்க, அப்புறம் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அப்பையும் என் புருஷனுக்காக தான் எடுத்தேன், இப்போயும் வந்து என்னோடய புருஷன் வந்து ஆதி மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு வந்து நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும், அது என்னமோ உண்மைதான், நீங்கள் குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்களும் சொன்னோன்னே, ரொம்ப thanks, உங்கள் டயத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டுமா, எல்லாமே நல்லதுக்கு தானே, உன் புருஷனை வந்து நீ எக்காரணம் கொண்டு வந்து விட்டுறாத அப்படின்னா, ஆமாம் விடவே மாட்டேன், ஏன்னா அவர் வந்து நான் ஒவ்வொரு தடவையும் அவரை தான் கஷ்டப்படுத்தியிருக்கேன், அதுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அவர் ஆசைப்படுறது எல்லாத்தையும் நம்ம செஞ்சு கொடுக்குறது தானே கடமை அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல நீ எடுத்த முடிவு நல்ல முடிவு தான், அடுத்த ட்ரிப் வரப்போ புருஷன் ஆதியை அழைச்சிட்டு வா, நான் அவரை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப thanks மேடம்ன்ட்டு இதைத்தான் சொன்னேன் ஆதி, நீங்கள் இப்படி அவசரப்படாதீங்க அப்படிங்கிறப்ப சும்மா நிறுத்துங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இங்கே வந்ததும் இல்லாமல் என்னை கேட்காம இப்படி ஒரு விஷயத்தை எப்படி உங்களுக்கு பண்ண மனசு இருந்து வந்துச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன் நான் தமிழை மட்டும்தான் வந்து என் பொண்ணாக பார்க்குறேன்னா இப்படி ஒரு விஷயம் எது செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாமல் என்னை மீறி வந்து இப்படி ஒரு எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கீங்க. நான் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தரையும் நீங்கள் என்னை கஷ்டப்படுத்துகிறப்பெல்லாம் வந்து நான் உங்களை வெறுத்ததே இல்லை. ஆனால் இப்போ முத முறையாக என்னை வந்து உங்களை வெறுக்க வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஆதி அப்படிலாம் பேசாதீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் வந்து தமிழுக்கு வந்து பிடிக்கல, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணேன், ஆனால் நான் தான் எதுவும் செய்யலை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் செய்கிறதெல்லாம் எப்படி இருக்குது, என்னை வந்து ஒன்றும் பேசுகிறதுவே முடியாது, தமிழ் வந்து உங்களை விட எனக்கு தமிழை தான் பிடிக்கும்னு நான் பல ட்ரிப்பு சொல்லியிருக்கேன், அதே தான் இப்பையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்கிறாங்க. தமிழை மட்டுமே பிடிக்கும்னு என்னை வந்து வெறுக்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஆதிக்கு கையை பிடிச்சிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க இந்த எமோஷ்னலாக, ஆதி நான் வந்து தமிழுக்காக நீங்கள் வந்து முடிவெடுக்கிறீங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அந்த அம்மா வேற வந்து குடுகுடுப்புக்காரங்க வந்து சொல்லி குறி சொல்லிட்டு போனாங்கல்ல, அதை நினச்சி தான் எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு அப்படிங்கிறப்ப ஆயிரம் குழப்பம் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் ஒரு விஷயம் வந்து முடிவெடுக்கிறப்ப எனக்கு தெரியாமல் நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சது தப்பு இல்லை, நானும் வேண்டான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவர் தர்மலிங்கம் அவர் தான் வந்து இந்த மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அப் நிச்சயமாக வந்து இவர் தான் வந்து ஏதோ ஒரு குழப்பம் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு அந்த செகண்ட் யோசிக்கிற மாதிரி காட்டி அதோட ஒரு வேளை ஆதி வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து ஆண்டாளோட அப்பா மட்டும் ஏதாவது வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சுருந்தாருன்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இந்த ஆதி வந்து எப்படி இருப்பான்னு முடிவு அப்படிங்கிற மாதிரி கோவத்தோடு பார்க்குறாங்க. அதோட எபிசோட முடியுது.